ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? கேக்குதா? மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா? கேக்குதா? ஆராரோ ஆரிராரோ என்னோட பாடந்த பாட்டு தானம்மா. அப்புறம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நேற்று சண்டே கிடு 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 கிடுன்னு ஓடி போச்சு. இனிமேல் அடுத்த வாரம் தான் வரும். யாரோ ஒருத்தங்க வந்திருக்காங்க. லைக்கை போட்டு போட்டு ஓடி போயிடுறாங்க, யாருன்னே தெரியல. லைக்கை போட்டு ஒரு ஹாய் சொன்னால் தெரியும் யார் வந்தா, யார் லைக்கு போட்டா. அஞ்சாவது லைக்கு, அஞ்சு லைக் வந்திருக்கு, ஒரு அஞ்சு ஹாய் கூட வரல. ஜிஜி மோகனா லைக் ஓகே அண்ணா வாங்கண்ணா. என்னண்ணா அப்போ யாரு நான் நாலு லைக் போட்டு ஓடி போனது லைவை விட்டு? லைக் போட்டேன், லைவு ரெண்டு நிமிஷம் ஆகுது லைவ் போட்டு, நாலு லைக் வந்திருக்கு. ஆனால் யாருமே பேசலைன்னா. குட் நைட்டா? மிக்க மகிழ்ச்சி அண்ணா. ஆனால் நீங்கள் லைவ் லிங்க் அனுப்பும்போது நான் வேலையாக இருந்தேன், மொபைல் எடுக்க முடியாது சுச்சுவேஷன், அதனால தான் வரல. சாரி. எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். சைடு ஹாயெல்லாம் போட்டிருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன வழக்கம் போல் சுவாரஸ்யம் இல்லாமல் கமெண்ட்டு. ஜிஜி மோகன் கோவில்பட்டின்னு சொல்லுவீங்களே. Okay okay. எங்கள் வீட்டில் வந்து தக்காளி சட்னி, தோசை.
பருப்பு ரசமா? சூப்பர் சூப்பர், நல்லா சாப்பாடு. நானும் பருப்பு ரசம் தான் வைக்கணும்னு நினச்சேன். நினைக்கிறது மறந்து மறந்து போகுது. என்னது ஃப்ரண்ட் கேமரா, தண்ணி கேனெல்லாம் தெரியுது. இரவு இட்லியா? சூப்பர். எங்கள் வீட்டில் தோசை தான்ப்பா. மாவை தண்ணியை கரைச்சிட்டேன். தோசை இட்லி ஊற்ற முடியாது, ஓடி போயிடும். வெறும் இட்லி தானா? சட்னி எல்லாம் கிடையாதா? ஹுசேன் மாஸ் வரலையே, வந் எங்கே வந்தாரு? ஆமா வந்திருக்காரு ஹுசேன் மாஸ். நான் தான் பார்க்கலையா? உங்க கமெண்ட்டுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆஹா, மொபைல் ஸ்டாண்டை சரி பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வாங்க ஹுசேன் உடன்பிறப்பே, வருக வருக, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏன் எனக்கு மட்டும் மெசேஜே தெரிய மாட்டேங்குது?